இந்த செய்தியை வழங்குபவர்கள்
குளித்து கும்மாளமிட போகோலேண்ட், குழந்தைகளை குஷிப்படுத்திட கருடா பார்க், குடும்பத்தோடு படகு சவாரிக்கு போட் ஹவுஸ்.
போகோலேண்ட், ஊசுட்டேரி, புதுச்சேரி. ஸ்ரீமுஷ்ணம் அருகே அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு சிகிச்சைக்கு வந்தவர்கள் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்ட வீடியோ வைரலாகி வருகிறது.
கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் அருகே பாளையங்கோட்டை கீழ்ப்பாதி கிராமத்தில் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் அமைந்துள்ளது. இந்த சுகாதார நிலையத்தில் அருகில் உள்ள பாளையங்கோட்டை மேல்பாதி கிராமத்தை சேர்ந்த இரண்டு தரப்பினர் தண்ணீர் பாய்ச்சுவதில் ஏற்பட்ட தகராறு மற்றும் அடிதடியில் காயங்களுடன் சிகிச்சைக்காக ஆரம்ப அரசு சுகாதார நிலையத்தில் மாலை அனுமதிக்கப்பட்டனர். அப்போது அவர்களுக்குள் மீண்டும் திடீரென்று தகராறு ஏற்படவே இரண்டு தரப்பினர்களுக்குள்ளும் அடிதடி ஏற்பட்டது. இதனை அங்கு சிகிச்சை பெற வந்த நோயாளி ஒருவர் வீடியோவாக எடுத்துள்ளார். தற்போது அந்த வீடியோ வெளியாகி வைரலாகி வருகிறது. மேலும் இந்த சம்பவம் குறித்து தகவலின் பேரில் வந்த சோழத்தரம் காவல்துறையினர் இரண்டு தரப்பினரையும் காவல் நிலையம் அழைத்து சென்று தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் உள்ளே சிகிச்சைக்கு வந்தவர்கள் அடித்துக் கொண்டதால் அங்கு பணியாற்றி வரும் செவிலியர்களுக்கும் மருத்துவர்களுக்கும் பாதுகாப்பு இல்லாத சூழல் ஏற்பட்டுள்ளது. அரசு அலுவலகங்களில் அரசு அதிகாரிகளுக்கும் பாதுகாப்பு இல்லை என்பதை இந்த சம்பவம் உணர்த்துவதாக பொதுமக்கள் தெரிவித்து வருகின்றனர். மேலும் காவல்துறை இவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கடலூரில் பொதுமக்களுக்கு இடையூறு அளிக்கும் வகையில் இருந்த நடைபாதை ஆக்கிரமிப்புகளை அகற்ற சென்ற அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட திராவிட முன்னேற்றக் கழக மாநகர செயலாளரால் பரபரப்பு ஏற்பட்டது. கடலூர் திருப்பாதிரிப்புலியூர் பேருந்து நிலையத்தில் மாநகராட்சிக்கு சொந்தமாக நூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட கடைகள் உள்ள நிலையில் அங்கு கடை வைத்துள்ள பெரும்பாலானோர் நடைபாதையை ஆக்கிரமித்து பொருட்களை வைத்து வியாபாரம் செய்து வந்தனர். இதனால் பேருந்து நிலையத்திற்கு வரும் பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்படுவதாக நடைபாதை ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும் என தொடர்ந்து புகார் அளித்தனர். அதன் பேரில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு கடலூர் கோட்டாட்சியர் அபிநயா பேருந்து நிலையத்தில் திடீர் ஆய்வு மேற்கொண்ட போது அவர் நடைபாதை ஆக்கிரமிப்புகளை இரண்டு நாட்களுக்குள் அகற்றாவிட்டால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரிக்கை விடுத்தார். இதற்கிடையே மாநகராட்சி ஆணையர் காந்திராஜ் உத்தரவின் பேரில் நகரமைப்பு அலுவலர், சுகாதார அலுவலர்கள், வருவாய் ஆய்வாளர்கள் உள்ளிட்டோர் பேருந்து நிலையத்தில் ஆக்கிரமிப்புகளை அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். இதனால் பரபரப்பான சூழல் நிலவியது. இதற்கிடையே அங்கு வந்த மாநகர திராவிட முன்னேற்றக் கழக செயலர் கே எஸ் ராஜா ஆக்கிரமிப்புகள் அகற்றும் பணியில் ஈடுபட்டிருந்த அதிகாரிகளை தடுத்து நிறுத்தி பேருந்து நிலையத்தில் கடை வைத்துள்ளவர்கள் ஏற்கனவே வாழ்வாதாரம் இழந்து பாதிக்கப்பட்டு வருகின்றனர். அதிகாரிகள் அனைவரும் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு ஆதரவாகவும் மேயருக்கு எதிராகவும் செயல்படுவது போல் உள்ளது என்றும், எனவே ஆக்கிரமிப்புகளை அகற்றக்கூடாது என்று கூறி அதிகாரிகளை எச்சரித்தார். இதனால் ஆக்கிரமிப்பு அகற்றும் பணியில் ஈடுபட்டிருந்த மாநகராட்சி அதிகாரிகள் ஆக்கிரமிப்பு அகற்றும் பணியை கைவிட்டு அங்கிருந்து கலைந்து சென்றனர். இந்த சம்பவத்தால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
இப்போ என்ன வந்து எங்களை பாதிக்கல. மேயர் ஏதோ காழ்ப்புணர்ச்சியில சொல்றாங்க, அவர் எக்ஸ் சேர்மன் அவர் பேர் கோவம், அவர் ஏதோ காழ்ப்புணர்ச்சியில சொல்றாங்கன்னா அவர் சொல்றாரு. அவர் சேர்மன் இருந்தார் அஞ்சு வருஷம்.
அவருக்கு கீழே அதிகாரி நீங்க இருந்தீங்களா? இன்னைக்கு அவரே பதில் சொல்ற மாதிரி இல்ல, உடல்நிலை சரியில்லை, நடக்க முடியல அப்படின்றாரு. வட்டியை வட்டியை வட்டி கட்ட முடியாம இருக்கிறான் கடைக்காரன் பூரா ஒரு ஒரு கடையை பூந்து போய்.
புதுச்சேரி உங்கள் ஏஎம்என் டிவி செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.